சிரிச்சே நம்ம மனசை என்ன பண்ணலாம், நம்ம சிரித்து சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணலான்னா நம்மளுடைய மனசை வந்து ஆனந்தப்படுத்திக்கலாம். ஏன்னா இவங்க கேட்குற கொஸ்டினுக்கெலாம் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ வந்து என்ன நினைக்கிறோன்னா, புருஷன் எத்தனை, புள்ள எத்தனை, வீடு எத்தனை, ஐயோ ஐயோ. அழகு ராணி. ஆமாம் ஆமாம். டேய் எஸ்ஏஎம் வந்துட்டியா? ஆனால் 599 ரூபா கட்டிட்டு நீ பத்திர லொல்லு இருக்கே. அடேங்கப்பா, பெரிய ஆளு தாண்டா நீ. எந்த ஊருக்காரன் நல்லா இருப்பாரா? அங்கங்கே ஒரு மெசேஜ் பிட்டு பிட்டா போட்டு விட்ருவேன். அங்கிட்டு ஒரு மெசேஜ், இங்கிட்டு ஒரு மெசேஜ், இங்கிட்டு ஒரு மெசேஜ், இங்கிட்டு ஒரு மெசேஜ். எவளாவது படித்தானா அவள்கிட்ட வாயடிச்சிருவா, அவ்வளோதானே. மெசேஜை பார்த்து படித்தாலே நமக்கு தூக்கம் வந்துடுதுப்பா. நம்மளாம் கிறுக்கு மாதிரி ஏதாவது புலம்பிக்கிட்டு.